நீர்வாழ் பறவைகள் நல்வாழ்விற்கும் நாட்டிற்கே முன்னோடியாக பல்வேறு புதுமையான திட்டங்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
கவிஞர்கள்
நமது தமிழ் உலக மையம் சேனல் நடத்தும் அலைபேசி கவியரங்கில் நமது இரண்டாம் தலைப்பு பால் நினைந்தூட்டும் என்பதாகும்.
நன்றி கலந்த இதற்காக திருப்பூர் பிரச்சனை ஆஃப் பீஸ் அன்பு பெரியோர்களே,
நமது கவியரங்கின் மூன்றாவது கவிஞராக கவிஞர் ஆர் லீலா ரகுநாதன் திருப்பூர் அவர்களை கவிதை வாசிக்கும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
கவிஞர்கள் வேண்டுகோளுக்கு
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உலக மையம் சேனல் நாதன் ரகுநாதன் அவர்களுக்கு வணக்கம். இந்த அருமையான கவியரங்கில் பேச வாய்ப்பு தந்தமைக்கு மிக்க நன்றி. என் பெயர் கவிஞர் ஆர் லீலா ரகுநாதன், திருப்பூர். கவிதையின் தலைப்பு பால் நினைந்தூட்டும். எனது கவிதை: பால் நினைந்தூட்டும் தாயின் மனம், பாரம்பரிய தமிழரின் தகமை குணம், வேல் பிடித்த வீரம் விழி நடத்தும் பாடம், வெற்றி நடை நிச்சயம் எங்கள் தமிழ்பால் நினைந்தூட்டும் தவம். அன்பின் தொடக்கம் தமிழ், அறிவின் அடிப்படை தமிழ், பண்பின் இருப்பிடம் தமிழ், இவை யாவும் தந்தது நம் தமிழ் பாலூட்டும் கருணை. உலகின் முதல் நாகரிகம் உருக்கும் இரும்பின் தடம், கீழடி ஆய்வின் கீர்த்தி கிள்ளுக்கீரையல்ல நம் தாய்மொழி தமிழ். அது புறநானூறு வீரமாய் தமிழ் அன்னை நமக்கு புகட்டியது அதுவே பால் நினைந்தூட்டும் தெய்வத்தின் அருளாகும். நன்றி, வணக்கம்.